ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா delivery partners call recorder use பண்ணலாமா வேணாமா ஸோ அப்படிங்கிறதான் த தலைப்பு. நீங்கள் இது வரைக்கும் அந்த கால் ரெக்கார்டர் யூஸ் பண்ணுறீங்க, அதாவது கால் ரெக்கார்டரில் பார்த்தீங்கன்னா ஃபோன் மூலமாக ஒரு கால் ரெக்கார்டர் இருக்கும், அதை யூஸ் பண்ணால் பெஸ்ட்டு. நீங்கள் நா நார்மலாக வேறு ஏதாச்சும் ஆப்பில் வந்து கால் ரெக்கார்டை ஏற்றி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து போட்டு கொடுத்துரும். ஏன்னா கால் ரெக்கார்ட் ஆகும் போச்சில் this call is recorded அப்படின்னு ஒரு வாய்ஸ் வந்துடும், கஸ்டமருக்கு தெரிஞ்சு போயிடும், ஓகேவா? ஸோ அதனால் வந்து அதை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நார்மலாக ஃபோன்லேயே கால் ரெக்கார்டர் இருக்கும், அதை கால் ஆன் போட்டிங்கன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து கேட்காது, எதுவுமே தெரியாது, ஓகேவா? ஸோ அதுதான். ஓகே ரைட், இப்போ அது பற்றி பேசுகிறேன். அதுக்கு மட்டும் ஒரு சின்ன தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வீடியோவில் இப்போ டெலிவரி பார்ட்னர்ஸ் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிவிஎஸ் ஐக்யூப் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்குல்ல, ஸோ அதை பற்றி நாளைக்கு வந்து பேசலான் இருக்கேன். பட் எங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நண்பர் வந்து கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டா இன்ஸ்டாகிராம் மூலமாக பார்த்து, நம்ம சேனலில் பார்த்துட்டு, ஓகேவா? ஸோ அவங்க வந்து இதை பற்றி பேசலாம் ப்ரோ, உங்கள் சேனலில் பேசினா எப்படி சொல்கிறது, யூஸ்ஃபுல்லாக தேவை தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க இந்த ஆப்ஷனை அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் எனக்கு கேட்டிருந்தீங்க, ப்ரோ எலக்ட்ரிக் பைக்கை பற்றி சொல்லுங்கள், எங்களுக்கு கொஞ்சம் ஐடியா கிடச்சா நாங்களும் அதை வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. டெலிவரிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நம்மளோட சொந்த தேவைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த வண்டியும் கடைசியில் நமக்கு சொந்தமாயிரும், ஓகேவா? ஸோ அந்த அது சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, தவணை முறையிலையும், அதாவது வீக்லி பே வீக்லி நம்ம பேமெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லை மாதம் மாதம் பேமெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி சொன்னாங்க. கடைசியில் வந்து த்ரீ இயர்ஸ் நீங்கள் கட்டி முடிக்க முடிச்சல பணம் கட்டி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வண்டி சொந்தமாயிரும். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே நாளைக்கு வந்து நம்ம வீடியோவில் பார்த்துடலாம். சப்போஸ் நாளைக்கு கண்டிப்பாக அது கொடுக்க ட்ரை பண்ணுறேன் அந்த வீடியோ, ஓகேவா? ஸோ நாளைக்கு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், நாளைக்கு வந்து பேசிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பட் அந்த வீடியோ உங்களுக்கு நாளைக்கு எதிர்பாருங்க, ஓகே? கண்டிப்பாக பார்ப்போம், ஓகேவா? Okay right. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, டெலிவரியில் நம்ம வேலை செய்கிற ஈட்டன் ஃபிட்டில் வந்து ஒரு பன்னெண்டரை மணிக்கு ஒரு ஆர்டர் வந்துச்சு. ஈட்டன் ஃபிட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், Bharat petrol bunk bunk back side இருக்குல்ல, பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. ஸோ அங்கே ஒரு ஆர்டர் போகும்போதுல பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து கேன்சல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். காரணம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆர்டருக்கு வந்த டெலிவரி பார்ட்னர்ஸுக்கு வந்து நேற்றுக்கு ஆர்டர் வந்து பிக் பண்ண முடியாமல் போயிருக்கும். நேற்றுக்கு யாராச்சும் நீங்கள் வந்திருந்தீங்களா நைட்டு? நான் போன மாதிரி நீங்களாம் போயிருந்து அந்த ஆர்டர் நீங்களே கேன்சல் பண்ண மாதிரி பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். ஏன்னா கஸ்ட ரெஸ் ரெஸ்டாரண்ட் சைடில் அந்த ஆர்டரை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. கஸ்டமர் சைடில் நம்ம பேசினோம்னா அவங்க சைடில் கேன்சல் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா கேன்சல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு காசு பிடிப்பாங்க, ஓகேவா? கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு நம்ம ரீச் பண்ண முடியல க க பண்ண முடியல பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட்டும் நேற்றுக்கு கிடைக்கல. காரணம் நேற்றுக்கு சண்டே, ஞாயிற்றுக்கிழமை. அதுவும் குறிப்பாக தமிழ் கஸ்டமர் கேருக்கு நம்ம ட்ரை பண்ண முடியல, கிடைக்க வாய்ப்பு இல்லை. இதுவே ஹிந்தியில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உடனே கால் சப்போர்ட் கிடைக்கும், ஓகேவா? அப்புறம் வந்து ஒரு வழியாக வந்து அங்கே வெயிட் பண்ணி அந்த ஆர்டரை கஸ்டமர் கேர் மூலமாக பேசி கேன்சல் பண்ணியாச்சு. ஸோ ஓகே ரைட்டு, இப்போ நம்ம வந்து பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா call recorder delivery partners use பண்ணலாமா வேணாமா, ஸோ என்ன அதில் பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து அதிகமாக வந்து பெனிஃபிட் கிடையாது. ஆனால் ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட கஸ்டமர்கிட்ட அந்த பேசும்போது இந்த ரெக்கார்டர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? அதுக்காக தான் சொல்கிறேன் என்னென்ன பிரச்சனைகள் நடக்கும் இந்த ரெக்கார்டர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த மாதிரி கால் ரெக்கார்டர் யூஸ் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் உள்ள ஏதாச்சும் கால் ரெக்கார்டர் ஆப்பை நீங்கள் எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சிடாதீங்க. ஸோ அப்படி வச்சிங்கன்னா அது வந்து ஒரு சில கால் கால் ரெக்கார்டர் என்ன ஆகும்னா, கால் நீங்கள் கஸ்டமர் அட்டன் பண்ண உடனே அவங்களுக்கு காதில் சொல்லும் this call is recorded அப்படின்னு சொல்லிடுச்சுன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்கள்கிட்ட கரெக்டாக நல்லா பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, தவறான வார்த்தைகள் எதுவும் விட மாட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு தெரியாமல் ரெக்கார்ட் பண்ணுறது தான் கால் ரெக் கால் ரெக்கார்டர் பொறுத்த வரைக்கும் ஒரு யாராச்சும் தவறான வார்த்தைகளை நம்மக்கிட்ட விடும்போதோ அதை வந்து இல்லை திரும்பி நான் அதை மாற்றி சொல்லுவாங்க, நான் சொல்லலை சொன்னேன் அப்படின்னு சொல்ல முடியல, நமக்கு வந்து அதை ஆதாரத்தை காட்ட முடியாது. அதுக்கு இந்த கஸ்டமர் தான் இப்படி பேசுவாங்கன்னு நமக்கு தெரியாதுல்ல. ஸோ அதனால தான் ஆட்டோமேட்டிக் கால் ரெக்கார்டர் யூஸ் பண்ணலாம். மொபைலில் உள்ள கால் ரெக்கார்டர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் எல்லா ஃபோன்லேயும் இருக்கும். அதை ஆன் பண்ணிங்கன்னா அது வந்து கஸ்டமருக்கு வந்து நம்ம கால் ரெக்கார்டர் வச்சுருக்கோம் நம்ம ஃபோனில் அப்படிங்கிறத காமிக்காது. ஆட்டோமேட்டிக்காக கால் கஸ்டமர் அட்டன் அட்டன் பண்ண உடனே ரெக்கார்ட் ஆரம்பிச்சிடும். ஓகேவா? இதுதான் வந்து இதில் என்னென்ன நமக்கு பெனிஃபிட். இது நான் எதுக்கு கேட்டிருந்தேன்னா யூஸ் பண்ணலாமா வேணாமா கேட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா, எனக்கு கூட ஒரு சில கஸ்டமர் ரேராக நடக்கும் இந்த சம்பவம்லாம். இப்போ லொக்கேஷன் தப்பாக போடுறாங்களா, தப்பாக போட்டுட்டு ரொம்பவும் வந்து தெனாவட்டாக பேசுவாங்க. அப்போ நமக்கு என்ன ஆகும்னா கோபம் வரும். ஆனால் அந்த இடத்துல நம்ம கோவத்தை காட்டக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து அந்த கால் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த கால் ரெக்கார்ட் ஆகுது. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா தெளிவாக பொறுமையாக பேசணும். கஸ்டமர் எந்த அளவுக்கு கோவப்பட்டு பேசுகிறாங்க, எந்த மாதிரி வார்த்தைகளை விடுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். டெலிவரி பார்ட்னர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கால்ஸ் வந்து, ஏன்னா கஸ்டமரில் ஒரு சில கஸ்டமர்லாம் தப்பாக போட்டுட்டு நான் கரெக்டாக தான் போட்டிருக்கேன், நீ தப்பாக போயிட்ட, எங்கே இருக்க அப்படின்லாம் கேட்பாங்க. நான் போட்ட இடத்துக்கு வர அட்ரஸ் கரெக்டாக கொடுத்துக்கு நீ எங்கே போய் எங்கேயோ போய் நின்று டெலிவரி பண்ணிட்டு போயிட்டுருக்க, நான் எப்படி ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் வரும். இதுக்கு மேலேயும் வார்த்தைகள்லாம் போயிருக்கு. ஸோ அந்த டைமையும் வந்து நான் கால் ரெக்கார்டர் யூஸ் பண்ணலை, பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் எடுத்துருக்கலாம். ஆனால் அதே சமயம் வந்து நம்ம வந்து பொறுமையாக தான் பேசி ஆகணும். ஓகேவா? அந்த கால் ரெக்கார்டர் வந்து கஸ்டமர் கேர் மூலமாக நம்மளுடைய zomato ஸ்விக்கியில் ஒர்க் பண்ண முடிச்சல அந்த கால் பேசும் போச்சில் அவங்க சைடு ரெக்கார்ட் ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. ரெக்கார்ட் ஆச்சுன்னா யூஸ் தெரிய நம்ம எடுத்துக்கலாம். பட் அது ரெக்கார்ட் ஆகுமான்ட்டு இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஓகே, உங்களுக்கு எதுவும் தெரியுமா இந்த மாதிரி நம்ம கால் பேசுகிற ஒவ்வொரு கா கஸ்டமர் கால் பண்ணுற கால் வந்து கஸ்டமர் கேர் மூலமாக இல்லை நம்மளுடைய நிறுவனத்து மூலமாக ரெக்கார்ட் பண்ண படுமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட என்ன பேசுகிறோம், கஸ்டமர் நம்மகிட்ட என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணி பார்ப்பாங்களா, இல்லை வந்து ஏதாவது பிரச்சனை வரும் பட்சத்தில் மட்டும்தான் அந்த கால் மொத்தத்தில் ரெக்கார்ட் ஆகுமான்னு தெரியல அவங்க சைடில். இது ஓகேவா? ஸோ அதனால் வந்து நான் எதுக்கு கால் ரெக்கார்டை யூஸ் பண்ணலாமா வேணாமல் கேட்டேன் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் வரும்போது இல்லை அப்படிங்கிற ஒரு காரணம் பேசும்போது இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கால் ரெக்கார்டர் யூஸ் பண்ணுறது. பட் நீங்கள் கால் ரெக்கார்டர் யூஸ் பண்ணுறதா இருந்தால் எல்லா காலுமே ரெக்கார்ட் ஆகும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா டெய்லியும் வந்து தேவையில்லாத கால், இப்போ இன்றைக்கி ஒரு பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் எல்லா கால் பேசிட்டீங்க, எல்லா காலும் ஓகே நார்மலாக நல்ல கஸ்டமர், நல்ல உங்களுக்கு வெளியே இந்த கால் வந்த கால் எல்லாமே பிரச்சனை இல்லைன்னா எல்லாமே நீங்கள் டெலீட் பண்ணிடலாம். ஒவ்வொரு நாளைக்கு கால் ரெக்கார்டை வந்து நம்ம டெலீட் பண்ணிகிட்டே இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாகும் கால் ரெக்கார்டர் பண்ணுறதுனால. ஓகேவா? ஓகே, ஸோ வேறு ஒன்றும் கிடையாது நண்பா. நாளைக்கு வீடியோ நம்ம பார்க்க போகிறது அதுதான். ஸோ நேற்றுக்கு நைட்டு போன வாரம் நான் ஜொமோட்டோவில் எவ்வளோ ஏர்ன் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். எல்லாருமே வந்து இப்போ வந்து ஏர்னிங்ஸை பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ அதனால் வந்து போன வாரம் எவ்வளோ ஏர்ன் பண்ணேன், நேற்றுக்கு எவ்வளோ ஏர்ன் பண்ணேன் அப்படிங்கிறத சேர்த்து சொல்லிடலாம் மொத்தமாக. போன வாரத்தோட மொத்த ஏர்னிங் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி, அதாவது நைட்டு பதினோரு மணிக்கு தொடங்கி காலையில் ஆறு மணி அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன் டைமு. ஆனால் நான் ஆறு மணி வரைக்கும் ஒரு சில அன்னைக்கு ஒர்க் பண்ணுவேன், ஒரு சில அன்னைக்கு அஞ்சு மணி, அதான் அதிகபட்சம் அஞ்சு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண மாட்டேன். அதனால் அந்த ஆறு மணி நேரத்தில் எல்லாம் ஒரு சில அன்னைக்கு ஏழு மணி நேரம் ஒர்க் பண்ணுவேன். ஆறு மணி நேரத்தில் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டு தான் இந்த ஐயாயிரத்தி எழுநூற்றி ஒரு சம் ஒரு அமௌண்ட் சொன்னல அந்த அமௌண்ட்டு. ஓகேவா? ஸோ அந்த சம்திங் சில்லற அமௌண்ட் வந்து கொஞ்சம் மறந்துடுது, அதனால் சில்லற அமௌண்ட் சொல்ல முடியல. இந்த அமௌண்ட் தான் ஏர்ன் பண்ண அமௌண்ட்டு. அதுக்கும் ஒரு சில நாளில் வந்து ரொம்ப ஆர்டர் கம்மியாக இருந்துச்சு, ஆர்டர் வந்து நமக்கு வரல. ஸோ அதனால தான் அந்த அது சொல்ல முடியல. ஏர்ன் பண்ண அமௌண்ட் வந்து இவ்வளோ தான். இன்றைக்கி வந்து நமக்கு அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிருக்கும். ஸோ அதில் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டிடிஎஸ் வந்து பிடிக்கிறாங்க எதுக்குன்ட்டு. டிடிஎஸ் வந்து பிடிக்க ஆரம்பித்தாங்க ரீசெண்ட் டைமில், ஒரு இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் டிடிஎஸ் பிடிக்க ஆரம்பிச்சு. அது நமக்கு எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சில கஸ்ட் டெலிவரி பார்ட்னருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. டிடிஎஸை பற்றி தெரிஞ்சவங்க பேசியிருப்பாங்க எப்படி அதை எடுத்துக்கலாம் மறுபடியும் அப்படிங்கிறத. நான் கம்மியாக தான் ஓட்டுறேன் அப்படிங்கிறதுனால அந்த டிடிஎஸை பற்றி பெருசாக எடுத்துக்கிறதில்ல. எனக்கெல்லாம் எவ்வளோ பிடிச்சிருந்தாங்கன்னா நாற்பத்தி ஆறு ரூபா தான் பிடிச்சிருந்தாங்க இந்த அமௌண்ட்டுக்கு டிடிஎஸ். இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒரு வருஷம் எடுக்க முடிச்சா ஒரு அமௌண்ட் வரதான் செய்யும். இந்த நாற்பத்தாறு ரூபா அப்படிங்கிறது வந்து இந்த ஐயாயிரத்தி எழுநூற்றி சில்லறைக்கு போட்டிருந்தாங்க. நிறைய பேர் வந்து பேன் கார்டு எதுவும் அவங்க கொடுக்காம இருந்தாங்கன்னா எக்ஸ்ட்ரா பிடிக்கிறதா கேள்விப்பட்டேன். முடிஞ்ச அளவுக்கு பேன் கார்டு எல்லாமே வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வச்சுருந்தீங்கன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. டெடி டிடிஎஸ் வந்து அமௌண்ட் கம்மியாக இருக்கும். ஓகேவா? நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா நேற்றுக்கு. அது நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நாலு மணியோட முடிச்சிட்டேன். நாலு மணியோட முடிச்சு எட்நூறுவா நேற்றுக்கு அதிகபட்சமான ஆர்டர். நேற்றுக்கு செம்ம ஆர்டர் வந்துச்சு, எப்படின்னே தெரில. அதுக்கு முந்தின நாள் ஆர்டர் அவ்வளோ மட்டமாக இருந்துச்சு, ஆனால் நேற்றுக்கு நல்லா ஆர்டர் இருந்துச்சு. அந்த நான் சொன்ன அந்த எட்நூறுரூவா பார்த்தீங்கன்னா இன்சென்டிவோட சேர்த்து தான் எட்நூறுரூவா. ஓகேவா? இன்சென்டிவ் இல்லாமல் இல்லை, நேற்றுக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் இன்சென்டிவ் போட்டிருந்தாங்க. குறிப்பாக அந்த வெயில் காலத்தில் நல்லா தண்ணி குடிங்க நண்பா. வெறும் இந்த நம்ம ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், நம்ம ரூம் he seat room தான். ஆனால் வந்து அந்த அளவுக்கு வந்து வேர்வை வேர்த்துக்கிட்டே இருக்குது கசகசன்னு. இப்போ நான் சட்டை போட்டுக்கன்னா உள்ளே வேர்வை வேர்த்துக்கிட்டே இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் உள்ளே ஈரமாக இருக்குது, கச அந்த அளவுக்கு இருக்குது. நீங்களாக ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய வெயிலில் வந்து யூஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. தண்ணி முடிஞ்சாலும் நல்லா குடிங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சு சாப்பிடுங்க. அதாச்சும் நீங்கள் ட்ரா நம்ம வண்டியில் போகும்போது ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, திராட்சை அந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒவ்வொரு பழமாக எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மற்ற ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டா நமக்கு அந்தளவுக்கு தண்ணி சத்து கிடைக்காது, அதில் நீர் சத்து இதில் இருக்குது. அப்புறம் வந்து நீங்கள் வாட்டர் மெலன் ஜூஸ் குடிச்சிக்கலாம் அப்பப்போ. ஓகேவா? ஹெல்த்து எப்பவும் ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து தினமும் ஒர்க் பண்ண முடியும். ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. இந்த வெயிலுக்கு வந்து இந்த மாதம் ரொம்பவும் அதிகமான வெயில் இருக்குது. ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திக்கிறேன் மற்றும் ஒரு வீடியோவில். எப்பவும் போல் வந்து உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஸோ நிறையா வந்து தகவல்கள் வந்து ஒவ்வொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறது வந்து பெரிய விஷயந்தான். ஏன்னா ஒரு வீடியோவில் ஒரு தலைப்பு கொடுத்து அதை மட்டும் ஷேர் பண்ணோம்னா அந்தளவுக்கு வந்து எப்படி சொல்கிறது, பெனிஃபிட் கிடையாது. எல்லா தகவலும் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி ஒரு சில வீடியோ வந்து நான் பேசுவேன். ஸோ அதை வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே நண்பா, பாய். மீண்டும் நாளை சந்திப்போம்.